ஆங்கிலம் கற்கும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SAKTHI INFOTECH. 5000 English words and meanings for start level, lesson number 28. SET set அப்படின்னா தொகுப்பு, அமைக்க, பொறுத்து, இணைக்கோப்ப. ஓகேங்களா? செட் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ ரெண்டு பார்ட் இருக்குன்னா ரெண்டு பார்ட்டையும் ஒன்றா சேர்க்கிறது, அமைக்கிறது, இந்த மாதிரி நிறைய மீனிங் வரும். He set the books down on the table. Set the books down அப்படின்னா புக்கை அடுக்கி வச்சாங்க. எங்கே அப்படின்னா ஆன் the table. அவன் டேபிளுக்கு மேலே புக்கை அடுக்கி வச்சான். அப்போ செட் பண்ணுறதுனா இந்த இடத்துல என்னது? புக்கை அமைக்கிறது இல்லைன்னா அடுக்கி வைக்கிறதுன்னு அர்த்தம். He set the alarm for 4 AM. அவன் அலாரத்தை 4 மணிக்கு செட் பண்ணான், 4 மணிக்கு வச்சான் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? எதுக்கு 4 மணிக்கு? மேபி டூருக்கு போகிறதா கூட இருக்கலாம். LATER later. Later அப்படின்னா பின்னர், பிறகு, கழித்து, பிற்பாடு. பிற்பாடு பார்த்துக்கலாம், பின்னாடி பார்த்துக்கலாம், இந்த மாதிரி நிறைய மீனிங் லேட்டருக்கு வரும். He'll be back later. He'll be back later அப்படின்னா அவன் அதுக்கு அப்புறமா திரும்பி வருவான். ஓகேங்களா? He'll be back later, அவன் அதுக்கப்புறமா திரும்பி வருவான் அப்படின்னு, பின்னாடி திரும்பி வருவான் அப்படின்னு அர்த்தம். COMMUNITY community. Community அப்படின்னா சமூகம். ஓகேங்களா? ஒரு சமூகமாக இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இதில் பாருங்கள், he is well known in the local community. He is well known in the local community அப்படின்னா அவனை அங்கே இருக்கிற லோக்கல் பீப்புளுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்றது. வெல் நோன் அப்படின்னா நல்லா தெரியும். In the local community, local இருக்கிற அந்த சமூகத்துக்கு, அந்த மக்களுக்கு அவனை பற்றி நல்லா தெரியும் அப்படின்னு அர்த்தம். NAME name அப்படின்னா பெயர், நாமம், நாமத்தை. ஏன்னா சிலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கடவுளோட பேருன்னு சொல்ல மாட்டாங்க, கடவுள் நாமம். அப்போ அவரோட பேரை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மிகைப்படுத்தி சொல்கிறம்போது நாமம் அப்படின்றது சொல்லுவாங்க. Hi, what's your name? கேளுங்க, அடி வாங்காமல் இருந்தால் சரிதான். Hi, what's your name? உன்னோட பேர் என்ன? What is the name of that mountain in the distance? Hey, what is the name of the mountain in the distance அப்படின்னா, தூரத்தில் ஒரு மலை இருக்குது, அந்த மலையோட பேர் என்ன? கொல்லிமலை. போய் பார்க்குறீங்களா? அந்த மாதிரி. ஓகேங்களா? அப்போ நேம் அப்படின்னா பெயர். மேபி எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம பேர் என்ன அப்படின்னு கேட்கறதுக்கு என்ன பண்ணலாம், நேம்ன்றதை யூஸ் பண்ணிக்கலாம். FIVE 5 5 இல்லைனா 5 அப்படின்றத சொல்லுவோம் இல்லையா? 5 minutes later she came back. 5 நிமிஷம் கழித்து அவள் திரும்பி வந்தா. ஓகேங்களா? அப்படின்றது மீனிங். அப்போது 5 minutes அப்படின்னா 5 நிமிஷம். Give me 4 or 5 more. இன்னும் ஒரு 4 இல்லைன்னா 5 கொடுங்க.
இப்போ கடையில் கூட போயிட்டு நம்ம ஐஸ்கிரீம் வாங்குறோன்னு வச்சுக்கோமே, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணலாம், ஒரே ஒரு ஐஸ்கிரீம் தான் கொடுக்குறாங்க அப்படின்னா இன்னும் 4 இல்லைனா 5 கொடுங்க, 4 இல்லைனா 5, 4 or 5 அப்படின்னு சொல்லும்போது நம்ம இந்த சென்டென்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ 5 அப்படின்னா 5, 5 கொடுங்க, 4 இல்லை 5 கொடுங்கன்றது மீனிங். ONCE once அப்படின்னா முறை இல்லைனா ஒரு முறை, ஒன்ஸ் அப்படின்னா ஒரு முறை அப்படின்றது பொருள் வரும். They deliver once a week. வாரத்துக்கு ஒரு தடவை அவங்க டெலிவர் பண்ணுவாங்க. மேபி இது ஒரு பொருளாக இருக்கலாம், இல்லை ஒரு ப்ராடக்டாக இருக்கலாம். அப்போது they deliver once a week அப்படின்னா அவங்க வாரத்துக்கு ஒரு முறை பொருளை கொடுத்துட்டு போவாங்க, இல்லை டெலிவரி பண்ணுவாங்க அப்படின்னு அர்த்தம். We have lunch together once a month. மாதத்துக்கு ஒரு முறை நாங்கள் ஒன்றா உக்காந்து லஞ்சு சாப்பிடுவோம். ஓகேங்களா? அப்போது we have lunch together அப்படின்னா நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து மாதத்துக்கு ஒரு முறை லஞ்ச் சாப்பிடுவோம் அப்படின்றது. அப்போது மந்த் அப்படின்னா மாதத்துக்கு அப்படின்றது மீனிங் வரும். அப்போ ஒன்ஸ் மாதத்துக்கு ஒரு முறை. WHITE white அப்படின்னா வெள்ளை கலர் சொல்லுவோம் இல்லையா, ஒயிட் கலர், ரைட். அது ஷீஸ் ஒயிட் ஹேர்டு now. அவளோட தலைமுடி எல்லாமே இப்போ வெள்ளையாக போச்சு. சிலர் சொல்லுவாங்க இல்லையா, பின்ன வயசானால் வெள்ளையாக தான் நம்ம செய்யும். வெள்ளையாகக்கூடாதுன்னா என்ன பண்ணணும், டை அடிச்சுக்கணும், வேறு வழி கிடையாதா? சொல்லுவாங்களே சில ட்ரீட்மெண்ட்லாம், கருவேப்பிலை நிறைய சாப்பிடுங்க, அதை சாப்பிடுங்க, இதை சாப்பிடுங்கன்னா ரைட், அது உங்களோட சாய்ஸ். அது LEAST least அப்படின்னா குறைந்தது, குறைந்தபட்சம். ஓகேங்களா? அப்படின்றது ஒரு லீஸ்ட் அப்படின்னா கடைசியாக இருக்கிறதையும் சொல்லுவாங்க லீஸ்ட் அப்படின்றது. They have the least chance of survival. They have the least chance of survival அப்படின்னா அவங்களுக்கு உயிர் வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த இடத்துல லீஸ்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. They have the least chance of survival. Survival அப்படின்னா உயிர் வாழறது, லீஸ்ட் சான்ஸ் ரொம்ப கம்மியான வாய்ப்புகள் தான் உயிர் வாழறதுக்கு இருக்குது அப்படின்றது அர்த்தம். PRESIDENT president. President அப்படின்னா தலைவர், அப்புறம் ஜனாதிபதி, அதிபர், இந்த மாதிரி நிறைய மீனிங் வரும். சிலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஊர்லேயே சிலர்லாம் பிரசிடென்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஊர் தலைவர் என்ன சொல்லுவாங்க, பிரசிடென்ட். பிரசிடென்ட்டுக்கிட்ட பஞ்சாயத்துக்கு போகலாம், ஏதோ ஒரு கரெக்டாக பண்ணிட்டாங்க பிரச்சனை பண்ணால் என்ன பண்ணுவாங்க, பிரசிடெண்ட்டை பார்க்கலாம் அப்படின்வாங்க. அதே மாதிரி இப்போ யூஎஸோட பிரசிடென்ட் அப்படின்ட்டு சொல்லும்போது நம்ம என்ன பண்ணுவோம், ஜனாதிபதி, அதிபர்னு சொல்லிட்டு நிறைய மீனிங் தமிழில் உண்டு. LEARN learn. Learn அப்படின்னா அறியறது, தெரிஞ்சுக்கிறது, கற்றுக்கிறது, இதெல்லாமே லேர்ன் அப்படின்றதுக்கான தமிழ் மீனிங் வரும். They learn English at school. They learn English at school அப்படின்னா அவங்க இங்கிலீஷை ஸ்கூலில் கற்றுக்குறாங்க. லேர்ன் பண்ணுறாங்க அப்படின்னா கற்றுக்குறாங்க அப்படின்னு அர்த்தம். My youngest child is learning to ride a bike. My youngest child அப்படின்னா என்னோட சின்ன பையன். யங்கஸ்ட் அப்படின்னா அவங்களுக்கு 2-3 பேர் இருந்தாலுமே கடைசி பையன் அப்படின்னு அர்த்தம், இல்லை சின்ன பையன் அப்படின்னு அர்த்தம். My youngest child is learning to ride a bike.
ரைட் அப்படின்னா ஓட்ட கற்றுக்குறாங்க. அப்போ இந்த இடத்துல லேர்னிங் அப்படின்னா என்னது? ஓட்ட கற்றுக்கிறது. இந்த இடத்துல இங்கிலீஷை கற்றுக்கிறது அப்படின்றது மீனிங் வரும். ஓகேங்களா? ரீடிங் ப்ராக்டிஸ் என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லிக்கிட்டே வாங்க. SET set, set. LATER later, later. COMMUNITY community, community, community. NAME name, name. FIVE five, five. சிலர் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ்னு படிப்பாங்க, சிலர் ஃபைவ். ஓகேங்களா? ஃபைவ் அப்படின்றது தான் exact pronunciation. ONCE once, once. WHITE white, white. LEAST least, least. PRESIDENT president, president, president. LEARN learn, learn, learn. Okay, reading test ஒவ்வொன்றா காமிச்சிட்டே வரேன், ஃபாஸ்ட்டாக சொல்லிகிட்டே வாங்க. Okay, English to Tamil meaning test. இங்கிலீஷில் காமிக்கிறேன், தமிழில் ஃபாஸ்ட்டாக சொல்லிகிட்டே வாங்க. Okay, Tamil to English meaning test தமிழில் காமிக்கிறேன், இங்கிலீஷில் ஃபாஸ்ட்டாக சொல்லிகிட்டே வாங்க.
நன்றி, வணக்கம். நோட்ஸ் எழுதணும்னு விருப்பப்படுறவங்க 5 செகண்ட்ஸ்க்கு ஒரு தடவை வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு நோட்ஸ் எழுதிக்கோங்க.